பாப்பாவை பார்க்கும்போது இப்பவே இந்த அவார்டை கொடுத்துடணும் போல தோணுது.
கொடுங்க சார்.
பட் இருந்தாலும் நான் பாப்பாவை சில கொஷின்ஸ் கேட்க வேண்டியது இருக்கு.
அப்போ கேளுங்க சார்.
அழியா, வீட்டில் பேரண்ட்ஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவியாமா?
ஹெல்ப்பு. ஆ.
மா, என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? காலையில் கோழி கொக்கரை கூன்னு கூவுறதுலேருந்து நைட் ஐஸ்காரன் பெல் அடிக்கிற வரைக்கும் என்னென்ன வேலை இருக்கோ எல்லா வேலையிலையும் நானும் ஒரு பங்கு இருக்கேன் சார்.
என்னம்மா சொல்ற, இவ்வளோ ஆக்டிவா இருப்பியா?
பின்ன என்ன சார், பேரண்ட்ஸ் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா மேலே இருக்கிறவன் நம்மள நல்லா பார்த்துப்பான்
மேலே யாரையாவது வாடகைக்கு விட்டுருக்கீங்களாம்மா?
சார். கடவுள் சார்.
ஓ ஆமா அழியா. ஆ
கொஞ்சம் நவுந்து உட்காருங்களா?
ம். ஷோ. ம்.
ஆஹா,
ம்.
சாரு ரொம்ப க்யூட்டாக இருக்காரு. சார் யாரு?
இவரா? இவரு ரெண்டாவது தெய்வ குழந்தை.
சரி ஆழியா, உங்ககிட்ட சில கொஷின்ஸ் கேட்குறேன்.
ம்
இப்போ ஸ்கூலுக்கு லேட்டாக வந்தா பனிஷ்மெண்ட் மாதிரி கிரவுண்டெல்லாம் க்ளீன் பண்ண சொல்கிறாங்கல்ல, அது ஏன்?
ஹவுஸ் கீப்பிங் பண்ற ஐயா வந்திருக்க மாட்டாங்க, அதான்
அதாவது சார், ஸ்கூலுக்கு லேட்டாக வந்தால் நம்ம கிரவுண்டை க்ளீன் பண்ணிடலாம், சீக்கிரம் வந்தால் பொறுப்பு வந்துடும். ஆக மொத்தத்தில் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா.
அடடா, என்ன ஒரு ஆன்சர்! இந்த ஒரு குழந்தைக்குள்ள இப்படி ஒரு பதிலா? ஆ, செகண்ட் கொஷின், நியூட்டன் தலையில ஆப்பிள் விழும்போது என்ன ஆச்சு?
தலை வீங்கி போச்சு.
சும்மா இருடா. அதாவது சார், ஆப்பிள் அவருடைய தலையில விழுந்ததுனால தான் அவர் கிராவிட்டியை கண்டுபிடிச்சாரு.
Very good, we good. எப்படிமா எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்றா? அடுத்த கேள்வி, கரை நல்லதா கெட்டதா?
கரையில நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு சார்.
புரியலையம்மா, அது எப்படி நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்?
அதாவது சார், சர்க்கரை உடம்புக்கு கெட்டது, அக்கறை அடுத்தவங்க கிட்ட காட்டினா ரொம்ப நல்லது சார்.
பிரில்லியன்ட்மா, வேற லெவல்மா போ. அழியா, இவ்வளோ கொஷின்ஸ்க்கு சூப்பராக பிரில்லியண்ட்டாக ஆன்சர் பண்ணிட்டேன். லாஸ்ட் பட் not least, உன் ஏஜ் பசங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ஸ்கூல் விட்டு வந்ததும் படிக்க சொல்லாமல் கொஞ்சம் டைம் விட்டு படிக்க சொன்னால் ரொம்ப பிடிக்கும் சார்.
சண்டே லீவ் கூட படிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப பிடிக்கும் சார்.
எப்படி ஸ்கோர் பண்ற பாருமா.
ம் ம் ம்.
எங்களுக்கு என்ன பிடிக்கும்னு ஒரு தடவை கேட்டாலே ரொம்ப பிடிக்கும் சார்.
சார் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு.
ஆ, என் பொண்ணுதாம்மா. ஹலோ அம்மா, அப்பா வெளில வந்திருக்கேன், நான் திரும்ப வந்து கால் பண்ணுறேன், சரியா? பை.
என்னாச்சு சார்?
என் பொண்ணுதாம்மா, இன்னைக்கு அவளுக்கு பர்த்டே. ஆனால் அவளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுக்கணும்னு தோணும். ஆனால் அவளுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரிலம்மா. உன் ஏஜ் தான் ஆகுது அவளுக்கும்.
சார் பர்த்டே அதுவுமா நீங்கள் உங்கள் பொண்ணு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் சார். அதுவே அவங்களுக்கு ரொம்ப பெரிய கிஃப்ட் சார்.
சரி, இதெல்லாம் எப்படிம்மா உனக்கு தெரியுது?
எனக்கும் அதே ஏஜ் தானே சார் ஆகுது, எனக்கு தெரியாதா?
சரி, நான் வந்த வேலை முடிஞ்சுது. ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன்.
என்னடி போயிட்டாரு?
கிளம்பிட்டாரோ? நீங்கள் தான் ஓவர் ஆக்டிங் பண்ணீங்க.
யார் நானா? நீதான் காதுல பூலாம் வச்சுட்டு ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ற.
நீங்க ரெண்டு பேருமே ஓவர் ஆக்டிங் தான் பண்றீங்க.
வர மாதிரி இருக்கு.
அழியா, உனக்கு ஒன்று சொல்லவா?
ம்.
பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்ட் உனக்கு தான்.
ஆ
ஆலியா பெஸ்ட் ஸ்டூடெண்டா?
ஆமாங்க, ஆழியா கிட்ட சின்ன சின்ன குறும்புத்தனம் இருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. மற்ற பசங்களை கம்பேர் பண்ணுறதை விட ஆழியா இதில் ஒரு ஸ்டெப் மேலே தான் இருக்கா. ஆழியா, சின்ன கிஃப்டாக குத்துட்டாங்களேன்னு கவலைப்படாத. ஆனுவல் டே அன்னைக்கு உனக்கு அங்கே ஒரு பெரிய கப்பே இருக்கு, மறக்காம வந்துரு. நான் வரேங்க, பாய். வரேன் ஆழியா.
ம்.
ம், thank you sir.
அவங்க.